வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷாம் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் Karthik.
Sir, actually deemed assent கொடுக்கறது பத்தியும் ஆளுநர் குடியரசுத் தலைவர்களுக்கு கால நிர்ணயம் பண்றது பத்தியும் சுப்ரீம் கோர்ட் 5 ஜட்ஜ் பெஞ்ச் வந்து தங்களோட ஒப்பீனியனை தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஒப்பீனியன் வந்து மாநில அரசுகளுக்கு பின்னடைவா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ஒப்பீனியன் வந்து எப்படின்னாங்க, அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் ஒன்று வந்து சுப்ரீம் கோர்ட்ல மட்டும்தான் இருக்கு. இப்போ ஹைகோர்ட்னா ஒரு அப்பீலேட் இருக்கும், ஒரு ஒரிஜினல் இருக்கும். அட்வைசரி வந்து ஜட்மெண்ட்டுக்குள்ள ஏதாவது நம்ம சொல்லலாமே தவிர தனி ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது. அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் கீழே சுப்ரீம் கோர்ட்ல சில கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கிறார்கள். யாருன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. இது முதல் முறையானா இல்லை, சுதந்திர இந்தியாவில் இது வரைக்கும் 15 முறை வந்து இப்படியான கேள்விகள் எழுப்பப்பட்டு பதில்கள் பெறப்பட்டிருக்கின்றன. சுப்ரீம் கோர்ட்டோட பதில் அவ்வளவுதான், கேள்விக்கு பதில். இது எந்த வகையிலையுமே வந்து ஒரு ரெஃபரன்ஸுக்கு நம்ம வச்சுக்கலாமே தவிர வரப்போற தீர்ப்புகளையோ இல்லை வந்து வேற மாநில வழக்குகள் வேற நீதிபதிகள் விசாரிச்சா இதை அப்படியே எடுத்துக்கிடணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. இதை நம்ம முதல்ல அடிப்படையில புரிஞ்சுக்கிடணும். எனவே இது மாநில அரசுகளுக்கான பின்னடைவுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் மாநில சுயாட்சியை வலியுறுத்துகிற எங்களை போன்றவர்களுக்கு இது வந்து ஏமாற்றம். என்ன காரணம்னா, ஒரு இந்தியா ஒரு நாடு, அது வந்து சுதந்திரம் வந்து 1947 வாங்கி 50ல நம்ம கான்ஸ்டியூஷன் அமலுக்கு வந்து 75 வருடம் பூர்த்தி ஆகும் போது 75 வருடம் ஓல்டு டெமோக்ரஸி, அவ்வளவுதான். 200 வருட ஓல்டு டெமோக்ரஸி, 250 வருட ஓல்டு டெமோக்ரஸி, இப்போ இங்கிலாந்து மாதிரியான டெமோக்ரஸி அங்க வந்து ரொம்ப மெச்சூர்டா இருக்கு. என்ன காரணம்னா, ஆரம்பத்துல மெச்சூரிட்டி இல்லாம இருந்திருக்கும். அப்புறம் போக போக அந்த மெச்சூரிட்டி வந்து தீர்ப்புகளின் விளைவாக வரும். அதாவது கேஸ்லா கண்ட்ரின்னு பேர் இருக்கு. இப்போ வந்து ஒரு பார்லிமெண்ட் ஒரு சட்டம் இயற்றுது, அதுதான் இறுதியானதானா இல்லை. இந்த கேஸ்லா காமன் லா கண்ட்ரீஸ்ல சட்டத்தை யார் இயற்றினாலும் சட்ட வியாக்கியானம் கொடுக்கிற நீதிமன்றம் அது வழங்குகிற அந்த தெளிவுரை தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வைத்து தான் சட்டமே நம்ம நிறைய சட்டங்களை அப்படி மாத்திரலாம். இந்த ஒப்பீனியன்ல கூட சொல்லியிருப்பாங்க, சட்டம் இயற்றப்பட்ட பிறகு அதுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் வந்து கோர்ட்டுக்கு வந்துருது. சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்பு அதுல வந்து நம்ம குறுக்கிடுவது என்பது அந்த செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸுக்கு அகைன்ஸ்ட், அதிகார வரையறை என்பதற்கு நேர் எதிரானதுன்னு ஒரு ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க. அது சரிதான். அப்போ கேஸ்லா காமன் லா கண்ட்ரியில நீதிமன்றத்திட்ட எங்களை போன்றவர்கள் என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த நாட்டோட மாநிலங்களை பலப்படுத்தக்கூடிய தெளிவுரைகள், அறிவுரைகள் மற்றும் தீர்ப்புகள். ஏன்னா அப்பதான் நம்ம வந்து ஒரு வளர்ந்த ஜனநாயகமா மாற முடியும். 75 வருடம் முடிஞ்சு போச்சுங்க. உங்க தலைமுறையெல்லாம் இப்பதான் புதுதா வரீங்க. நாங்க எங்க தலைமுறையில இந்த கடினமான சூழல்லாம் அனுபவிச்சு வந்திருக்கோம். ஒரு சாதாரண அரிசிக்கான ஒரு ஒதுக்கீடு கூட ஒரு காலகட்டத்துல கியூல தாங்க நிக்கணும். பிராக்டிகல்ல நாங்களாம் அரிசி பஞ்ச காலகட்டம். அதனாலதான் 1967 3 படி அரிசி ஸ்கீமு கவர்ச்சி வாக்குறுதி அது. அப்பனா எவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பாங்க ஜனங்க. பக்தவச்சலம் முதலமைச்சர் அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, அரிசி கிடைக்கலன்னா என்னங்க, எல்லாரும் எதுக்கு பெருசா அலட்டிக்கிறீங்க, ஜனங்க எலிக்கறி சாப்பிட்டே வந்து உயிர் வாழ்ந்துருவாங்கன்னாரு. எலிக்கறி கிராமங்கள்ல எலிக்கறி சாப்பிடுறவங்க இருப்பாங்க. ஆனா ஒரு முதலமைச்சர் அப்படி சொல்லும் போது மிகப்பெரிய வெறுப்பு வந்துச்சு. அது வந்து அந்த மாறுதலுக்கான முக்கிய அடிப்படை காரணங்கள்ல ஒன்னா வந்துச்சு. Agent of change. எதுக்காக நான் இது சொல்றேன்னா, அப்படியான ஒரு அரிசி பஞ்சம் நிலவுகிற ஒரு காலகட்டத்துல சில மாநிலங்கள்ல அரிசி பஞ்சம், அந்த மாநிலத்தால வேற ஒரு மாநிலத்திலிருந்தோ அல்லது வெளிநாட்டில இருந்தோ அரிசியை வந்து இறக்குமதி பண்ணி இங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியுமானா முடியாதுங்க. என்ன காரணம்னா மத்திய அரசாங்கத்துக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. ஆக மாநில மக்கள், அந்த மக்களின் நலன்கள், இதை சார்ந்த எந்த முடிவையுமே வந்து மாநில அரசுகளால இன்றைய தேதி வரைக்கும் எடுக்க முடியாது. அப்ப நாங்க 67ல இருந்து அரசியல் பயிற்சி பெற்ற மாணவர்களா, கல்லூரி மாணவர்களா இருந்து இன்றைய தேதி வரைக்கும் நாங்க பார்த்ததுல எங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, மாநிலங்களுக்கான அதிகாரங்கள் கூடுதலாக்கப்பட வேண்டும். அப்போ ஒரு அறிவுரை, நேற்றைய அறிவுரை என்பது மாநில அதிகாரங்களை கூடுதலாக்கி இருக்கானா இல்ல, குழப்பி இருக்கு ஆக்சுவலா பிராக்டிகலி ஸ்பீக்கிங். ஏன்னா நீங்க கேட்டீங்களா பின்னடைவான்னு, அப்படியான ஒரு உணர்வு வந்துருச்சு. இது மாநில அரசுகளுக்கு பின்னடைவு என்கிற உணர்வு வந்துருச்சு. என்ன காரணம்னா, சுப்ரீம் கோர்ட்டு கால நிர்ணயம் அது எங்க கடமை இல்லைங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. அது தவறு. ஏனென்றால் நமது அரசியல் சாசனத்திலே அது தெளிவா இருக்கு, ஆஸ் சூன் அஸ் பாசிபிள், எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக. இப்ப எவ்வளவு விரைவாக முடியுமோங்கிறதுக்கான வியாக்கியானம் என்ன? அந்த வியாக்கியானம் தான் வந்து ஒரு மாசத்துக்குள்ள கவர்னர் ஒரு முடிவு எடுக்கணும், 3 மாசத்துக்குள்ள இறுதி முடிவு எடுக்கணுங்கிற அந்த 3 மாச டைம் ஃப்ரேம். இது எல்லாருக்கும் பொருந்தும். கவர்னர் வந்து சம்பளம் வாங்குற வேலைக்காரன் தான். அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. அதாவது மக்களால் எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். பிரசிடென்ட் வந்து எம்எல்ஏக்களாலும் எம்பிக்களாலும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். எனவே அவரும் ஒரு வகையில மறைமுகமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். வைஸ் பிரசிடென்ட் எம்பிக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், அவரும் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மறைமுகமாக.
மறைமுக.
ஆனா கவர்னர் வந்து அப்பாயிண்டட். ஆளுநரை யார் வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க? பிரசிடென்ட் அப்பாயிண்ட் பண்றாரு. எப்படி அப்பாயிண்ட் பண்றாருங்க? மத்திய மந்திரி சபையோட ஒப்புதலோட. பிரதமர் யாரை சொல்றாரோ அவரை. நாளைக்கு இவங்க தான் வந்து கவர்னர் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் விரும்பினார்னா அப்பாயின்மெண்ட் ஆறாரு. அப்போ ஒரு அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி மாநிலத்துல சம்பளம் வாங்குறவரு, மாநில மக்களின் வரி பணத்துல வாழ்றவர், அவரோட சொகுசு மாளிகைக்கு யாரு செலவு பண்றா? ராஜ்பவனுக்கு. ஏன்னா அதே ராஜ்பவன்ல நான் 96 வரைக்கும் பணியாற்றி இருக்கேன். 3 வருஷம் சென்னாரெட்டி கவர்னரா இருந்தப்ப. அப்போ மாநில மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர் கவர்னரா இருக்கணும். அன்பார்ச்சுனேட்லி அப்படி இல்லை. அன்பார்ச்சுனேட்லி பிரதமர் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர் தான் வந்து இந்த நாட்டுல கவர்னர் ஆறாங்க. அரசியல் சாசனம் நம்ம இயற்றின போது இப்படியான ஒரு சூழலை நம்ம யூகித்திருக்க மாட்டோம். எனவே ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னா அந்த கவர்னர் வந்து எவ்வளவு விரைவாக முடிவெடுக்க வேண்டும் என்பதற்கான கால நிர்ணயம் நம்ம கான்ஸ்டியூஷன்ல இருக்கு, நம்மளோட அரசியல் சாசனத்திலே இருக்கு. அதுதான் வந்து எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக. அந்த விரைவுங்கிறதுக்கான ஒரு வரையறை தான் 3 மாதம். அதை இப்ப எடுத்து விடுறது மூலமா மீண்டும் இதே கவர்னர் என்ன பண்ணுவாரு? இப்ப ரவி தான் நீடிக்கிறாரு, என்ன பண்ணுவாரு? அதெல்லாம் ஒன்றும் தெளிவா இல்லைங்க, நான் வந்து என் இஷ்டம் அப்படிதான் முடிவெடுப்பேன், ஒரு வருஷங்கிறதுலாம் பெரிய காலதாமதம் கிடையாது. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் வாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் ஒரு வருஷம் ஒரு விஷயத்த நிலுவையில வச்சிருந்தா நம்ம எவ்வளவு குதிப்போம், எவ்வளவு போராட்டங்கள் நடக்கும். சரி, தண்ணி திறந்து விடணும் ஒரு அணையில இருந்து, அந்த அதிகாரி இல்லைங்க இன்னும் அணை நிரம்பட்டும், இப்ப என்னங்க ஆச்சு, நிரம்பி கொஞ்சம் வழியட்டும் அப்படின்னு முடிவு எடுக்க முடியுமா? பல நேரங்கள்ல துரித முடிவுகள் தேவைப்படும் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு. பல நேரங்கள்ல கொஞ்சம் பொறுத்திருந்து செய்யலாம். அந்த பொறுத்திருந்து என்பதற்கு 3 மாசம், 3 மாதம் 90 நாள். அப்போ அந்த 90 நாள்ங்கிறதே அதிகம் என்பதுதான் எங்களது உணர்வு. ஒரு மாநில அரசாங்கம், ஒரு சட்டமன்றம், மக்களின் பிரதிநிதிகளை கொண்ட சட்டமன்றம் ஒரு விஷயத்தை தெளிவாக ஆராய்ந்து ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பினால் அந்த ஆளுநர் முடிவெடுக்கக்கூடிய கால நிர்ணயமே கிடையாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் மறுப்பது அது வந்து ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்ட சம்மட்டி அடின்னு தான் நான் நினைக்கிறேன். மிகப்பெரிய ஏமாற்றம். அதனால இது பின்னடைவு மாதிரி தெரியுது. ஆனா நிஜமாவே அதை முழுமையா நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா பின்னடைவே இல்லை, குழப்பம் தான். எப்படி வேணாலும் இதை வியாக்கியானம் பண்ணிட்டே போகலாம்.
மறுபடியும் ஒரு ஆம்பிகியூட்டி சிச்சுவேஷன் தான் கிரியேட்.
கண்டிப்பா கண்டிப்பா மறுபடியும் வந்து முழுக்க முழுக்க வந்து தெளிவில்லாத ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விட்டாங்க. இதுக்கு முந்தைய ரெஃபரன்ஸ் இருக்கு இல்லைங்களா, 15 ரெஃபரன்ஸையும் படிச்சு பார்த்தா அதுலயும் கிட்டத்தட்ட இதே நிலைமை தான் இருக்கு. அதாவது சுப்ரீம் கோர்ட் அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன்ல ஒரு அட்வைஸ் பண்ணுது. இப்ப நான் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் தரேன் தம்பி, ஏத்துக்கிறது ஏத்துக்காது யார் இஷ்டம், உங்க இஷ்டம் தான்.
ஓகே. என்ன?
அப்ப அட்வைஸ் கொடுத்து என்ன பயன் இருக்கு சொல்லுங்க.
ஓகே.
சரி, அட்வைஸ் கொடுக்கறவங்க எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து அட்வைஸ் கொடுப்பாங்களா? அது நமக்கு தெரியாது. ஆக எந்த ஒரு ஆலோசனை கொடுத்தாலும் சந்தர்ப்ப சூழலுக்கு ஏற்றவாறு தான் முடிவுகள் மாற்றப்படுகின்றன. அப்போ உச்சநீதிமன்றம் ஒரு 5 ஜட்ஜி, இதுக்கு முன்னாடி 9 ஜட்ஜ் எல்லாம் இதே மாதிரி அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன்ல உட்கார்ந்துருக்காங்க. 7 ஜட்ஜி, 9 ஜட்ஜ் எல்லாம். அந்த அட்வைஸ் எல்லாம் என்னாச்சுன்னு பார்த்தா அதுவுமே வந்து பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் தேடியே வரலைங்க. இதுல தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட பெருபாரி இஷ்யூ, நம்ம வெஸ்ட் பெங்கால்ல வந்து பெருபாரிங்கிற வில்லேஜை பாகிஸ்தானுக்கு கொடுக்கறது, அது சம்பந்தமான நேரு வந்து பெருபாரியை கொடுத்துட்டாரு. அது சம்பந்தமான பிரச்சனை வரும்போது அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷனுக்கு போகுது. ஜெயலலிதா அவர்கள் அந்த பெருபாரி இஷ்யூவை எடுத்துக்கிட்டு தான் கச்சத்தீவுக்கு வந்து பெட்டிஷன் போட்டாங்க. பெருபாரி இஷ்யூல வந்து நேரு அரசாங்கம் செய்த தவறுன்னு குரல் கொடுத்தது வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். இதெல்லாம் வந்து 1950-60 கதை. அதை வந்து பின்னாடி 91 காலகட்டத்துக்கு பிறகு வந்து ஜெயலலிதா அவர்கள் கையில் எடுத்து பெருபாரி இஷ்யூல இந்த மாதிரி அட்வைஸ் வந்திருக்கு, கச்சத்தீவுக்கு அது பொருந்தும், ஒரு நாட்டோட பகுதியை கொடுப்பதற்கான உரிமை கிடையாது அப்படிங்கிற ஆர்குமெண்ட் வச்சு இன்னை வரைக்கும் அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. அதாவது அந்த காலத்துல கொடுத்த அட்வைசரியவே இன்றைக்கு இருக்கிற உச்சநீதிமன்றத்தின் வெவ்வேறு நீதிபதிகள் அதை பெருசா எடுத்துக்கவே இல்லை. அது இழுத்துக்கிட்டே தான் இருக்கு, இன்னைய தேதி வரைக்கும் இழுத்துக்கிட்டே தான் இருக்கு. இன்னைய தேதி வரைக்கும் நம்ம கச்சத்தீவு பிரச்சனையை பேசிக்கிட்டே தான் இருக்கோம். அப்போ பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டியது உச்சநீதிமன்றத்துக்கு அவசியங்க. உச்சநீதிமன்றத்துக்கே நம்ம வந்து டைம் லிமிட் பிக்ஸ் பண்ணணும். இப்ப ரிசர்வ் பண்றாங்க ஜட்ஜ்மெண்ட்டை, எவ்வளவு நாள் கழிச்சு கொடுக்குறாங்க? எவ்வளவு நாள் கழிச்சு வேணாலும் கொடுப்பாங்க. 3 வருஷம் ரிசர்வ் ஆகி ஜட்ஜ்மெண்ட் ஆகாம கதை உங்களுக்கு வேணுமா? வழக்கறிஞராகவே நான் அதை பார்த்துருக்கிறேன். 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு ஆர்குமெண்ட்லாம் முடிஞ்சு போயிடும். ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு அவ்வளவுதான், அதோட கதை முடிஞ்சிடும். நம்ம கட்சிக்காரன் ஒருத்தன் அதுக்குள்ள செத்தே கூட போயிருவாங்க, அவனுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ் கிடையாது. இப்படியான நிலைமையில இந்த நாடு இருக்கு. நீதிமன்றங்களும் அப்படித்தான் இருக்கு, கவர்னரும் அப்படித்தான் இருக்காரு, பிரைம் மினிஸ்டரும் அப்படித்தான் இருக்காருன்னா அப்ப இதுக்கு என்ன நிவாரணம்? முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஆர்டிகல் 200, இந்த 200 ஒட்டி தான் இவ்வளவு, 200 201 ஒட்டி தான் இவ்வளவு வருது. இந்த 200 வந்து திருத்தம் செய்ய வேண்டியது அவசியம். நம்ம எத்தனையோ முறை நம்ம கான்ஸ்டிடியூஷனை திருத்தி இருக்கோம். கால சூழலுக்கு ஏற்றவாறு 200ல இருக்கிற வியாக்கியானங்கள் ஆஸ் சூன் as possible இதெல்லாம் நம்ம திருத்தி ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணணும். இனிமேல் அகில இந்திய அளவில் வந்து ஆர்டிகல் 200 திருத்தணுங்கிற குரல் வரணும்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. வருமானு எனக்கு தெரியாது. அதை நோக்கி இந்த பயணம் போகுதுன்னு நான் நம்புறேன்.
இந்த 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு கொடுத்த ஒப்பீனியன் வந்து கடந்த முறை 2 நீதிபதிகள் கொடுத்த உத்தரவுக்கு அப்படி கான்ட்ரடிக்ஷனா இருக்கு. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அது வந்து உத்தரவா வந்துடுச்சு. இப்போ வந்து எது அமல்ல இருக்கும், இந்த ஒப்பீனியனா இல்ல அந்த உத்தரவா? இப்பவும் அந்த ஓகே.
ஒப்பீனியன் அமல்லே வராது. ஒப்பீனியன் ஒப்பீனியன் தான், அது அமலே வராது. ஜட்ஜ்மெண்டா இருந்தா மட்டும்தான் அது அமலுக்கு வருங்க. இப்ப அதுலயே தெளிவாகவும் இருக்கு. அந்த ஒப்பீனியன்லயே இது வந்து ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்புகளுக்கு பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. இதே மாதிரி நம்ம வந்து தமிழ்நாடு வர்சஸ் ஸ்டேட் ஆஃப் கவர்னரை மட்டும் அந்த வழக்கை மட்டும் பாக்குறோம், வழக்கின் தீர்ப்பை மட்டும் பாக்குறோம். ஆனா ஒவ்வொரு மாநிலத்திலும் இதே மாதிரி வெவ்வேறு வழக்குகள் இருக்கும்ல. எல்லாமே இந்த பிரசிடென்ட் எழுப்பிய கேள்விகளுக்கான பதில இருந்து அந்த வழக்குகளையும் நம்ம இன்ஃபர் பண்ணலாம். அதை மாற்ற முடியாது.
ஓகே.
வழங்கப்பட்ட தீர்ப்புகள் இதை மாற்ற முடியாது. வழங்க போகிற தீர்ப்புகளுக்கு இது பொருந்துமா? அப்பவும் பொருந்தாது. என்ன காரணம்னா இது அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன்.
அப்போ ஃபியூச்சர்ல வந்து இதே மாதிரி வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோ இல்ல பிற மாநில அரசுகளோ சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணி பழைய ஜட்ஜ்மெண்டே காட்டலாம், இந்த ஒப்பீனியன்ஸ் வந்து வேலிட் ஆகாதுன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
இந்த அதாவது அந்த இடத்துல வந்து ஜட்ஜோட ஒரு மைண்ட் வந்துருது. அவரு நினைச்சா இல்லைங்க சுப்ரீம் கோர்ட்டே அட்வைஸ் பண்ணிருக்கு, நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவாரு.
அது என்னங்க, அது அவங்க ஒப்பீனியன், என் ஒப்பீனியன் இதுதான், வேணா நீங்க ரிவ்யூ போட்டுக்கங்கன்னு சொல்லி இன்னொரு ஜட்ஜு சொல்லுவாரு. அதாவது ஒரு ஜட்ஜோட நேச்சரை பொறுத்து மாறிடுது. அப்போ கிளாரிட்டி வந்து குறைந்தபட்சம் நீதிமன்றத்திலேயாவது இருக்கணும்ல. அரசியல்வாதிகள் 5 வருடத்துக்கு ஒருக்க பதவியில வராங்க, அவங்க வந்து மாத்தி மாத்தி பேசுறாங்க, அது வேற விஷயங்க. ஆனா நீதிமன்றம் அப்படி இருக்கக்கூடாது. அல்டிமேட் பாயிண்ட் அது, மக்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதில் இறுதி. அந்த இறுதியான ஒரு அமைப்பு வந்து குழப்படியான நிலைப்பாடுகளை எடுக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனாங்க, பிரசிடென்ட் ரெஃபரன்ஸ் கொடுத்து அட்வைஸ் கேட்டு சுப்ரீம் கோர்ட் அப்படிலாம் நாங்க இதுல அட்வைஸ் கொடுக்க முடியாதுன்னு மறுத்த சம்பவங்களும் இருக்கு இந்திய வரலாற்றிலேயே.
ஓகே.
1951 50ல கான்ஸ்டிடியூஷன் வருது. 1951ல முதல் அட்வைஸ் கேட்டாச்சு. 51ல இந்த குழப்பம் வந்திருக்கு. இல்ல இல்ல இதுல எங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் கொடுங்க. இன்னும் சொல்லப்போனா இதே இதுலயே வந்து ஒப்பீனியன்லயே ஒரு பர்டிகுலர் இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க ஒண்ணு ஒண்ணுக்கு அட்வைஸ் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி அட்வைஸ் கேட்கணும்னு இல்லை. ஏனென்றால் நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் அது இறுதியான சட்டமாக உருப்பெற்றாலும் அந்த சட்டத்தை கேள்விக்குள்ளாக்குகிற உரிமை, அந்த கேள்வியை விசாரிக்கிற கடமை உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கு.
ஆனா இப்ப கொடுத்த ஒப்பீனியனுங்கிறது ஜட்ஜஸ் வெர்சஸ் பிரசிடென்ட் ஆளுநர் குள்ள ரைட்ஸ் டிபெண்ட் பண்ணதுதான். ஒருவேளை ஆளுநர் வெர்சஸ் ஸ்டேட் கவர்மெண்ட்னு வந்திருந்தா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய வந்திருக்க வாய்ப்பு இருக்கு, அப்படிதானே சார்?
ஆளுநர் வர்சஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் நம்மளோட பழைய ஏப்ரல் மாத உத்தரவு. அது தனியா டீல் பண்ணி முடிச்சிட்டாங்க.
மூல வழக்கு.
இப்ப பிரசிடென்ட் வந்து அதை கோட் பண்ணி அவன் கேள்வியை கேட்கல.
ஓகே.
பிரசிடென்ட் வந்து இனி வருங்காலத்துல எங்களுக்கான கடமை என்ன, இது பற்றி சுப்ரீம் கோர்ட்டு அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன்ல ஒரு ஆலோசனை சொல்லணும், இவ்வளவுதான் அதுல பாயிண்ட். அது ஒரு 14-15 கேள்விகள், அதற்கான விடை. சில கேள்விகளுக்கான விடையை வந்து ஒட்டுமொத்தமா கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கேள்வி இந்தந்த கேள்விக்கான ஒட்டுமொத்த விடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சில விடை வந்து சிம்பிளா நோ அப்படின்னு முடிஞ்சிடும். அப்போ அடிப்படையில இதன் மூலமாக இந்த நாடு பெற்றது என்னன்னு பார்த்தா பெற்றதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. திருப்பி ஒரு அகடமிக் டிஸ்கஷன் தான். ரெண்டு அணிகளாக பிரிஞ்சிருப்பாங்க. மத்திய ஆளுங்கட்சிக்கு ஆதரவான அணி வந்து இது ரொம்ப நல்ல விஷயம். இப்போ ஆனந்த் போஸ், வெஸ்ட் பெங்கால் கவர்னர், மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன்? ஏன்னா மம்தா அவரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு, முதலமைச்சருக்கும் அவருக்கும் பெரிய சண்டை. இங்க ரவி ஒன்னும் சொல்லலாம், அவரும் வரலாற்று சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லுவாரு. ஏன்? ஏன்னா வந்து அவரு பல்கலைக்கழக துணைவேந்தர் இஷ்யூல அவர் பெரிய அளவுக்கு வேற ஸ்டாண்டு, கான்ட்ராடிக்டரி ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. நெட்டா லாஸ் யாருக்கு? திருப்பி பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவி 3 வருஷமா துணைவேந்தர் இல்லாத பல்கலைக்கழகம் நிறைய இருக்கு. 14 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் இது வரைக்கும் இல்லை. அப்பனா ஒரு அகடமிக் இன்ஸ்டிடியூஷன்ல உயர்கல்வியை வந்து உயர்கல்வி நிர்வாகம் கொண்ட ஒரு பல்கலை அமைப்புல தலைமையே இல்லை. நான் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல 3 வருடம் சிண்டிகேட்ல பணியாற்றியிருக்கேன். பல்கலைக்கழகத்துல தலைமை இல்லைன்னா என்ன ஆகும்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க. ஆளாளுக்கு இஷ்டப்படி செய்வாங்க, தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரன் ஆயிடுவாங்க.
அப்போ நிர்வாக சீர்குலைவு ஏற்படும். அதை பத்தி கவலை இல்லைன்னா ஆயிருது. இப்பவுமே என்ன பல்கலைக்கழகங்களை துணைவேந்தர மாநில அரசு அப்பாயிண்ட் பண்ணிருமா? பண்ணாது. ஏன்னா ஹைகோர்ட்ல அதுக்கு ஒரு இன்னொரு தடை இருக்கு. சரி, கவர்னர் பண்ணிடுவாரா? அதுவும் பண்ண முடியாது. என்ன காரணம்னா ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல 2 ஜட்ஜி வந்து ஒண்ணு கொடுத்து வச்சிருக்காங்க. அப்போ நெட் ரிசல்ட் என்ன? பல்கலைக்கழகத்துல தலைவர் இருக்க மாட்டாரு. தலைவரே இல்லை அப்படின்னா கீழே இருக்கவங்க சுரண்டுவாங்க. நம்ம பார்த்தது தானே இது. ஒரு மாநிலம், அந்த மாநிலத்துக்கு முதலமைச்சரே இல்லைன்னா என்ன ஆகும்? அமைச்சர்கள் அவங்க அவங்க இஷ்டப்படி நடந்து. ஹெட் மாஸ்டரே இல்லை, அந்த ஸ்கூல் என்ன ஆகுங்க? தலைமை வேணும்ல, ஒரு தலைமை.
கண்டிப்பா.
தலைமை ஆசிரியர் இல்லாத பள்ளிக்கூடம் எப்படி சீரழிஞ்சு போக போதோ அப்படிதானே அது ஆகும். கவர்னர் பதவி தேவையில்லைங்கிறதே ஒரு ஆர்குமெண்ட், அது அண்ணா காலத்து ஆர்குமெண்ட். வருத்தம் என்னன்னாங்க, பிரதான எதிர்கட்சி அதிமுக, அதிமுகவோட அடிப்படை கொள்கைகளுக்கு முரணாக இருக்க இவ்வளவுமே. ஆனாலும் அதிமுக அமைதி காக்குது. அது பிஜேபியை வந்து எந்த வகையிலையும் காயப்படுத்திடக்கூடாதுன்னு சர்வ ஜாக்கிரதையா இருக்காங்க.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவா பேசுனீங்க, ரொம்ப நன்றி.